அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காலன் பேசுகிறேன். சிம்ம ராசி அன்பர்கள், சிம்ம ராசி நேயர்கள், அரசாங்கத்தால் அரசாங்க உத்தியோகத்திற்காக அரசியல்வாதியாக அல்லது அரசியலில் நுழைபவர்களுக்கான ஒரு பொன்னான காலம். அரசியல்வாதிகளுக்கு அரசியலுக்கு ஒரு பொற்காலம். பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிப்பவர்களுக்கு பொற்காலம். பொது நல சேவை செய்பவர்களுக்கு மிக பொற்காலம். தர்மத்தின் அடிப்படையில் செய்பவர்களுக்கு அதி பொற்காலம். சிம்ம ராசி அன்பவர்களுக்கு உங்களுடைய எண்ணத்தின் வெளிப்பாடு, ஐக்கியூ, திறமைசாலி என்று பிறரால் புகழப்பட வேண்டும். எதிர்பாராத வேலை மாற்றங்களும் எதிர்பார்த்த வேலையில் திருப்பங்களும் உங்கள் வாழ்விலும் உங்கள் வளர்ச்சியிலும் இப்பொழுது அற்புதமாக இருக்கும். இதுவரை கரு ஊனாதவர்கள், கன்சீவ் ஆகாதவர்கள் இப்பொழுது அற்புதமான கர்ப்பம் தரிக்கும் காலம். கர்ப்பத்திற்கு உண்டான மருந்துகளை எடுக்கும் காலம், மருத்துவத்தை தேடி செல்லும் காலம். ஆக இந்த காலம் உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய வளர்ச்சியில், உங்கள் வம்சத்தில் மிக சிறப்பான காலம். ஆக மாமன் வழி உறவில் அல்லது வேலையில் அல்லது பொது நல தொடர்பில் உள்ளவர்களுக்கு பொற்காலம். உங்கள் பாராட்டுகளும் பதவிகளும் பதவி உயர்வுகளும் மிகச் சிறப்பாக கிடைக்கும். இளம் காதலருக்கு அடுத்த கட்ட நகர்வுகள், நிச்சயதார்த்தம் பண்ணிக்கலாமா, கோயிலில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாமா, அல்லது நண்பர்களோடு பதிவு திருமணம் செய்து கொள்ளலாமா, உங்களுடைய காதலை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு செல்வீர்கள். ஆக சிம்மம் பராக்கிரமங்கள் செய்யாமல் மதியூகமாக உங்களுடைய மூளைத்திறனாக இப்பொழுது வீடு வாங்குவதை பற்றி அல்லது வீட்டை ஆல்டரேஷன் பண்ணுவதை பற்றி மிக சிறப்பாக சிந்திப்பீர்கள். உங்களுடைய சிந்தனையினால் இவ்வளவு நாள், அதாவது விரய செலவுகள் உங்கள் இஷ்டத்துக்கு சென்று கொண்டிருந்த நீங்கள் இப்பொழுது செலவுகளை கட்டுக்குள் கொண்டு வந்து இருப்பை, பேங்க் பேலன்ஸை உயர்த்துவதற்கான வழிகளை இப்பொழுது எண்ணுவீர்கள். அந்த காலம் இப்பொழுது பொன்னான காலம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு வேலை மாறுதல் உறுதி, பூர்வீக சொத்து கிடைக்கும் அல்லது பூர்வீகத்தில் உங்களுடைய சொத்துக்களை பெயர் மாற்றங்கள் செய்வதற்கும் பட்டா மாற்றங்கள் செய்வதற்கும் சொத்து சுகங்களை மாற்றுவதற்கும் சிறப்பான காலம். நன்றி, நமஸ்காரம்.